தமிழ் சினிமாவில் நைன்டிஸில் ஃபேமஸான ஆக்ட்ரஸாக இருந்தவங்க தான் நடிகை நக்மா அவர்கள். நடிகை நக்மா அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் அவங்களுடைய சிஸ்டரான ஜோதிகா கூட சேர்ந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான டிஷ்ஷை பார்த்தீங்கன்னா அவங்க ஷிப் கூட சேர்ந்து சமைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று நக்மா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் நக்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் காலிங் அப்படின்ற படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இவங்க அதை தொடர்ந்து சிட்டிசன், தீனா, பாஷா அப்படின்னு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நடிகை நக்மா அவர்கள். இப்போ மும்பையிலே நடிகை நக்மா அவர்கள் அவங்க அம்மாவோட தான் இருக்காங்க. ஸோ அவங்க மும்பை வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டர் அண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவங்களுக்கு ஃபேவரட்டான டிஷ்ஷை பார்த்தீங்கன்னா குக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவும் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் நக்மா அவர்கள் அவங்களுடைய தங்கச்சியான ஜோதிகா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் இயர்க்கு மேலே இப்போ மும்பையிலே தான் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இவங்க அம்மா அப்பாவுடைய ஹெல்த் பற்றி மும்பையிலே இருக்காங்க. ஸோ அதுவும் ஜோதிகா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய ஹிந்தி படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய குக்கிங் வீடியோ பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் தமிழ் அக்னி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.